எப்ப பார் தலை வலிக்குது, பின் மண்டையில இருந்து வலிக்குது, கழுத்துல இருந்து வலிக்குது, ஒரு சைடாவே வலிக்குதுங்கிற தலைவலிக்கு டேப்லெட் போடாம செல்ஃபாவே ரிலாக்ஸ் பண்ற ஒரு டெக்னிக் இருக்கு, வாங்க பார்க்கலாம்.
இப்ப சொன்ன டைப் ஆஃப் தலைவலி தான் நிறைய பேருக்கு இருக்கு. இது முழுக்க முழுக்க கழுத்தை சுத்தி இருக்க தசைகள், பின்மண்டை சைட்ல இருக்கிற மசில்ஸ், அப்புறம் அதை நரம்பு முடிச்சுகள், இதெல்லாம் இரிட்டேட் ஆகுறதால தான் இந்த பிரச்சனை வருது.
இந்த தலைவலிக்கு மசாஜ் பண்றதுனாலயோ, நெக்கை ஸ்ட்ரெச் பண்றதுனாலயோ, நெக் மூவ்மெண்ட்ஸ் பண்றதுனாலயோ இது இன்னும் கொஞ்சம் அதிகம் தான் ஆகும். இந்த நெக் மசிலை நீங்க ரிலாக்ஸேஷன் மூடுக்கு கொண்டு வரது மூலியமா தான் இந்த பெயினை நல்லா குறைக்க முடியும்.
மசில்ஸ்ல இருந்து ஆரம்பிக்கிற இந்த தலைவலியை குறைக்கிறதுக்கு ரெண்டு ஸ்டெப் ஃபாலோ பண்ணும். ஃபர்ஸ்ட் ஸ்டெப், இந்த மசில்ஸை வந்து ஆப்போசிட்டா இந்த ஹேண்டால அப்படி கப் ஷேப்ல வச்சுட்டு அப்படியே லைட்டா தூக்கி பிடிக்கணும். ரொம்ப ஹார்டா பிடிக்கக்கூடாது, லைட்டா அப்படியே சாஃப்டா ஹக் பண்ற ஃபீல் இருக்கணும். அப்படியே வச்சுட்டு அப்படியே பிரீத் இன் பிரீத் அவுட் வந்து ஸ்லோவா பண்ணணும். இந்த மாதிரி ஒரு டூ மினிட்ஸ் பண்ணணும். அப்படி இந்த மசில் வந்து இந்த மசிலையும் ஆப்போசிட் ஹேண்டில் அதே மாதிரி பண்ணணும். பின்னாடி இருக்குன்னா பின்னாடியும் இப்படி பிடிச்சிட்டு அதே சேம் ஃபாலோ பண்ணணும். Breathe in breathe out. Side மசிலும் அதே தான், லைட்டா அப்படி பிடிச்சிட்டு பிரீத் இன் பிரீத் அவுட். இது டூ மினிட்ஸ் பண்ணணும்.
எங்கெல்லாம் வலிக்குதோ இந்த டூ டூ மினிட்ஸ் இந்த டெக்னிக் பண்ணதுக்கு அப்புறம் செகண்ட் ஸ்டெப்பா எங்கெல்லாம் பெயின் இருக்கோ அந்த இடத்துல ஹாட் வாட்டர் பேக் இல்ல சுடு தண்ணி ஊத்தணும். ஒரு டென் மினிட்ஸ் கொடுத்தீங்கன்னா அந்த இடத்துல நல்லாவே பிளட் சர்க்குலேஷன் இம்ப்ரூவ் ஆகி உங்க மசில் நல்லா ரிலாக்ஸ் ஆகி நெக்ல இருந்து வர headache வந்து படிப்படியா குறைஞ்சு நல்லா குறையிறத நீங்க ஃபீல் பண்ணலாம். ட்ரை பண்ணி பாருங்க.
டெக்னிக்கலா தலைவலி இருக்கும்போது யூஸ் பண்ணுங்க, நல்லா ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஆனா பெர்மனண்டா தலைவலியே வரக்கூடாது, ட்ரிகரே ஆகக்கூடாதுன்னா நீங்க நல்ல ஒரு பிசியோதெரபி பார்த்து உங்க கழுத்தை கம்ப்ளீட்டா சரி பண்றது மூலியமா தான் முழுமையா சரி பண்ண முடியும். நன்றி.